அவர் சிதம்பரம் கூட்டத்தில் பேசியது தான். அவர் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு முழக்கத்தை முன்வைத்து கோவையில் பிரச்சாரத்தை தொடங்கினார். இந்த தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற அந்த முழக்கமே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சென்ற தேர்தலில் சொன்னது. சென்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பிஜேபியோடு இருந்த காரணத்தினால் தமிழகம் ஒட்டுமொத்தமாக பிஜேபியால் வளைக்கப்படுகிறது, கபலீகரம் செய்யப்படுகிறது. ஆகவே தமிழகத்தை மீட்க வேண்டும் என்கிற இந்த அரசியல் முழக்கத்தை சென்ற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வைத்த முழக்கம் அது. அந்த முழக்கத்தை தான் இரவலாக பெற்று இப்பொழுது பழனிசாமி பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். அவர் கோவையில் பேசுகிற பொழுது கம்யூனிஸ்டுகளே இல்லை, அவர்களது முகவரியே இல்லை, அவங்க காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு கோயம்புத்தூரில் பேசினார். மேட்டுப்பாளையம் கூட்டத்தில், பிரச்சார கூட்டத்தில் பேசினார். இந்த ஒரு வார இடைவெளியில் என்ன ஞானஸ்தானம் பெற்றார்னு தெரியல. ஒருவேளை சிதம்பரம் வந்ததுனால நடராஜர்கிட்ட ஞானஸ்தானம் பெற்று சொன்னாரான்னு தெரியல. கம்யூனிஸ்டுகள் விசிகே போன்ற கட்சிகள் எங்கள் அணிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோயம்புத்தூரில் கம்யூனிஸ்ட் கட்சியே இல்லைங்கிறாரு. சிதம்பரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி எங்கள் அணிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல நகைச்சுவை. இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நகைச்சுவையில் மிகச்சிறந்த நகைச்சுவை நேற்று எடப்பாடி பழனிசாமி சொன்னது தான். அது சொன்னது மட்டும்.